எப்படி Shivaratri உருவானது? ஏன் கொண்டாடப்படுகிறது? புராண கதை தெரியுமா? மகா சிவராத்திரியை ஆண்டுதோறும் மாசி மாதம் கிருஷ்ணபட்ச தேய்பிறை சதுர்த்தி திதியில் இரவில் கொண்டாடப்படுகிறது. இதற்காக மக்கள் விரதமிருக்கும் முறைகளும் கூறப்பட்டுள்ளது. மகா சிவராத்திரி கற்பம் அப்போது இறைவன் சிவபெருமான் உயிரிகளை மீண்டும் உண்டாகச் செய்து உயிர்களை படைத்தருளினார். அம்பிகையின் வேண்டுகோள் உலகம் மீண்டும் செயல்படத் தொடங்கிய போது சிவபெருமானிடம் அம்பிகை விரதமிருந்து வழிபட்ட காலம் உயிரிகளும் இந்த மகா சிவராத்திரி காலத்தில் விரதமிருந்து வழிபடும் முறையை கடைபிடிக்க வேண்டும். அப்படி மகா சிவராத்திரி விரத வழிபாட்டு முறையை கடைபிடிப்பவர்கள் எல்லா நலன்களும் பெற்று முக்தி அடைய வேண்டும் என அம்பிகை வேண்டிக் கொண்டாள். அதைத் தொடர்ந்து நந்தியம்பெருமான் சனாகதி முனிவர் சிவராத்திரி விரதமிருந்து விருப்பம் நிறைவேறப் பெற்றதாக புராண கதைகள் கூறுகின்றன. அன்று முதல் பல காலமாக இந்த மகா சிவராத்திரி திருநாள் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது.